சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பரா. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இன்னைக்கு விழுப்புரத்துக்கு வந்திருக்கோம். நாளை காலம்பரம் இங்கிருந்து சாதுர்மாசிய சங்கல்பத்துக்காக அங்கே காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு இருக்கோம். நடுப்புற இங்கே வந்திருக்கோம். இன்றைய தினம் நம்முடைய புது பெரியவர்களுடைய ஜெயந்தி விழா, அவிட்ட நட்சத்திரம் ஜெயந்தி விழா. அது சாதுர்மாசத்தினுடைய நடுவில் பொதுவாக வரும். அது சமாசம். இந்த ஜெயந்தி விழா திருவானைக்கோவில் அங்க ஜெகத்குரு வித்யாஸ்தானம் என்று நம்முடைய சங்கரமடம் அங்கே இருக்கிறது. ஜெகத்குரு வித்யாஸ்தானம் என்று அதற்கு பெயர். பல நூற்றாண்டுகளாக அந்த இடத்திலே நம்முடைய இந்து சமயத்தினுடைய தர்மத்தினுடைய சனாதன தர்மத்தினுடைய வளர்ச்சிக்காக வேதம், சாஸ்திரம், புராணங்கள், ஜோதிஷம், பல கலைகள் இவைகளெல்லாம் படித்த பல அறிஞர்களை உருவாக்கக்கூடிய பணி அந்த ஜெகத்குரு வித்யாஸ்தானத்தின் மூலமாக நடைபெற்று வருகிறது. அங்கிருந்து படித்தவர்கள் சென்னை சம்ஸ்கிருத கல்லூரிக்கு சிறப்பு பேராசிரியர்களாக, வித்வான்களாக சென்று பணியாற்றியிருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வர சுவாமி, அகிலாண்டேஸ்வரி அம்பாள் சமேத ஜம்புகேஸ்வர சுவாமியினுடைய தாடங்க பிரதிஷ்டை. ஆதிசங்கரர் எப்படி காஞ்சிபுரத்திலே காமாட்சி அம்பாளுடைய சந்நிதியிலே ஸ்ரீசக்கரத்தை ஸ்தாபிதம் செய்தாரோ அந்த சமயத்திலேயே யாத்திரையாக ஜம்புகேஸ்வரம் பஞ்சபூத ஸ்தலத்திலே ஒன்றான நாவல் மர ஸ்தல விருட்சமாக இருக்கிறது. அந்த இடத்திலே யானை பூஜை செய்த அந்த கோவில், சிலந்தி பூஜை செய்த கோவில், ராஜா பூஜை செய்த கோவில், கோச்செங்கட் சோழன் என்று ஒருவர் அந்த பூர்வ ஜென்மாவுடைய ஞாபகம்லாம் வந்து அதனால யானை ஏறா திருப்பணின்னு பேரு. அது மாதிரி அந்த கர்ப்பகிரகம்லாம் ரொம்ப குனிஞ்சி போகும். பொதுவாகவே இறைவனுடைய சன்னிதானத்துக்கு போகும்போது நம்ம அடக்கத்தோடு போகணும். இங்கே அப்படி ஒரு அமைப்பு, கோவில் கட்டிய அமைப்பு அப்படி. அது மாதிரி பல கோவில்கள் இருக்கு தஞ்சாவூர் பகுதியிலே. யானை ஏறா திருப்பணின்னு பேர். அதுக்கு வந்து நம்முடைய காஞ்சி பெரியவர்கள் நமக்கு இந்த கதையெல்லாம் சொன்னாங்க. கதை வரலாறெல்லாம் நமக்கு முக்கியமாக சொன்னது அவர் அவர் சொல்லிக் கொடுத்த சமாச்சாரம். நம்முடைய காஞ்சி பெரியவர்கள் பதிமூணு வயசுலே கலவையிலே அவர்கள் பொறுப்புக்கு வந்த புதிய சந்தர்ப்பத்திலே ரெண்டு வருஷத்திற்குள்ளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் ஏழாம் வருஷம் பட்டத்துக்கு வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழா ஒன்பதாம் வருஷம் பதினஞ்சு வயசுல அந்த அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு தாடங்க பிரதிஷ்டை செய்தார். அது தலைமுறை தலைமுறையாக அந்த தாடங்க பிரதிஷ்டை விழா நடைபெற்று வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே நம்முடைய பொது பெரியவர்களுக்கு அவர்கள் யாத்திரை செய்வதற்காக முதல்ல நம்முடைய காஞ்சி பெரியவர்கள் சொல்லி அனுப்பி வைத்த முதல் யாத்திரை திருவானைக்காவல் யாத்திரை. முதல் முதல்ல அதுவரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருஷத்திலிருந்து அறுபத்தி ஒன்பதாம் வருஷம் முடிய அவர்களோடைய கூடிய இருந்து நிதி, நியமம், நிர்வாகம் அந்த மூன்றையும் அவர்கள் தெரிந்து அதற்காக சிறப்பான பயிற்சிகள் ஒரு சில காலங்கள் அவர் பெரியவர் வந்து பொது பெரியவாழ்க்கை தான் பேசுவாங்க. அப்படின்னா நிர்வாகம் எல்லாமே இவர் வழியாக தான் எல்லாம் அவருடைய எண்ணம் எல்லாத்தையும் இவர் சொல்லுவார், மற்றவர் சொல்வார். அப்படி இளையாத்தங்குடி என்று ஒரு ஊர் இருக்கிறது புதுக்கோட்டை பக்கத்தில். அங்கே அது போன்று சிறப்பு பயிற்சி எல்லாம் வைத்து பல பணிவிடைகளை பொது பெரியவர்கள் செய்திருக்கிறார். அது போன்ற ஒரு தயாரிப்பு என்பது அது போன்ற லோகத்திற்கு பரிச்சயப்படுத்துவது, அறிமுகப்படுத்துவது என்பது ஒரு சிறப்பான வரலாறு. புது பெரியவர் அப்படிங்கிற ஒரு ஏற்பாட்டை செய்து இங்கிருந்து ஆந்திர மாநிலத்திற்கு அழைத்து சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் வருஷம் அவர்கள் எந்த ஊருக்கெல்லாம் சஞ்சாரம் செய்தார்களோ கிருஷ்ணா கோதாவரி மாவட்டத்திற்கெல்லாம் அழைத்து சென்று மூன்று வருஷங்கள் ஆந்திர மாநிலத்திலே பொதுமக்கள் மத்தியிலே தர்ம பிரச்சாரத்திலே ஈடுபடுத்தி, அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருஷம் இங்கே இருந்து தனியாக அவர்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கிறது, இவங்க சஞ்சாரம் பண்றது. அப்படி வந்த பொழுது முதன் முதலாக அவர்கள் செய்த தனியாக இந்த கும்பாபிஷேகம் திருவானைக்கோவில் கும்பாபிஷேகம். அந்த திருவானைக்கோவிலே அவர்கள் வேதத்தினுடைய மேற்படிப்புகளை படித்தார்கள். திருவானைக்கோவில் சபாபதி அவர்கள் அந்த திருவிடை மருதூர் என்று இப்படி வந்து வந்து பெஞ்சில் போட்டு சேர்த்து போட்டு அந்த திருவிடை மருதூர் என்று மத்தியார்ஜுனம் என்று இருக்கிறது. அந்த இடத்திலே நம்முடைய மகா பெரியவர்களுடைய பூர்வாசிரம தம்பி அவர் இங்கேயும் கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க. குஞ்சு சாஸ்திரிகள் அப்படின்னு பேரு. அவர் கடைசி தம்பி அவர் வேதம் படித்தவர். அவரிடத்திலே நம்முடைய பொது பெரியவர்களை வேதம் படிக்க வைத்தார். ஆக சந்நியாசம் அளிப்பதற்கு முன்பாகவே அவர்களுக்கு அந்த ஆன்மீக தயாரிப்பை அப்பத்திலிருந்து காமாட்சி அம்மனுடைய கும்பாபிஷேகத்தை நம்முடைய காட்சி மகாபெரியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் வருஷம் நடத்தினார். திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் நடத்தினார்கள். அதற்கு பிறகு சகஸ்ரநாம மாலை என்று தங்கத்திலே ஒவ்வொரு நாமாவும் லலிதா சகஸ்ரநாமமும் ஒரு பவுனுக்கு குறைச்சல் இல்லாமல் அந்த பிரத்யேகமாக மாலையை தயார் செய்து காமாட்சி அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்தார். அதுக்கெல்லாம் எம் எஸ் சுப்பலட்சுமி போன்றவர்கள் எல்லாம் அவர் தான் வளையெல்லாம் கொடுத்து அந்த மாதிரி அந்த லலிதா சகஸ்ரநாம மாலை சிறப்பாக செய்யப்பட்டு அதில் வந்து ஒவ்வொரு காசுலையும் அந்த ஸ்ரீமாத்திரை நம ஆரம்பித்து ஒரு ஒரு சகஸ்ரநாமமும் அப்படி சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. அது காட்சி மகாபரிவர்கள் மூலமாக காமாட்சி அம்பாளுக்கு செய்யப்பட்டது. அந்த கும்பாபிஷேகம் நாற்பத்தி நாலாம் வருஷம் நடத்தும் பொழுது வேதம் ஆரம்பிக்க வைக்கப்பட்டது அந்த கும்பாபிஷேகத்திலே. பிறகு திருவிடைமருதூரிலே ஐந்தாறு வருஷங்கள் வேதங்களை அத்தியனம் செய்து அதிலே மேற்படிப்புக்காக சாஸ்திரங்களுக்காக திருவானைக்கோவிலுக்கு அனுப்பி வைத்து, அங்கேயே அல்லூர் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அந்த கிராமத்திலேயும் ஒருத்தர் வித்வான் இருந்தார். அவர் நூறு வயசுல இருந்தார். அவரிடத்திலே பரசுராம கர்மாக்கள் அவரிடத்திலே இருந்துச்சு நிறைய சாஸ்திரங்களிலே பயிற்சி பெற்று அப்படி அந்த ஜெகத்குரு வித்யாஸ்தானம் இப்பொழுதும் வேத பாடசாலை நடைபெற்று வருகிறது.
காசி யாத்திரை என்பது நம்முடைய இந்துக்களுக்கு பரம்பரை பரம்பரையாக அந்த சேது ஸ்நானம் அங்கு பிரயாகையிலே, அலகாபாத் பிரயாகையிலே அந்த தனுஷ்கோடியிலிருந்து எடுத்து செல்லக்கூடிய இந்த மணலை வைத்து சிவலிங்கம் செய்து அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை செய்து கங்கையிலே சேர்க்க வேண்டும். அதுபோன்று காசி யாத்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் வருஷம் நம்முடைய மகாபெரியவர்கள் அந்த காலத்திலே வசதி வசதிகளெல்லாம் சுமாராக இருந்த காலத்திலே ரொம்பவும் நியம நிஷ்டைகளுடன் இங்கிருந்து நிசாம் அந்த ஹைதராபாத்துக்கெல்லாம் போய் அந்த நிசாம் அந்த நிர்வாகத்திலேயும் இவர்களுக்காக நாற்பது நாள் தங்குவதற்கு விசேஷ ஏற்பாடு செய்து அங்கிருந்து நாக்பூர் சென்று அங்கிருந்து காசிக்கு போய் அலகாபாத் அங்கிருந்து காசிக்கு பாத யாத்திரையாக சென்று அங்கே பல காலம் இருந்து வைத்தியநாத் தாம் என்று பீகாரிலே தற்போதைய ஜார்க்கண்டிலே இருக்கிறது வைத்தியநாத கஷேத்திரம் என்று சிவலிங்கம் சிவக்ஷேத்திரம், அங்கு சென்று கல்கத்தாக்கு போய் ஜெகநாத் புரிக்கு வந்து அப்படி ஒரு பிரதட்சிணம் பூ பிரதட்சிணமாக அந்த காசி யாத்திரையை ராமேஸ்வரம் சென்று நிறைவு செய்தார்கள். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே அறுபத்தி நாலு அது போன்று புதுக்கோட்டை இளையாத்தங்குடியிலிருந்து நம்முடைய பொதுப்பெரியவர்களும் அழைத்துக் கொண்டு ராமேஸ்வரத்துக்கு போய் அந்த காசி யாத்திரை சங்கல்பம் செய்வதற்கு சொல்லி அந்த தனுஷ்கோடியிலிருந்து அந்த மணல் எடுக்கப்பட்டு பூஜை செய்து அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நான்குல பூர்த்தி செய்தார்கள். இங்கிருந்து டெல்லி போய் ஹரித்வார், ரிஷிகேஷ் போய் இவர்களும் அந்த கஜ பூஜை, கோ பூஜை அந்த ஏற்பாட்டின்படியே இந்த காசி யாத்திரையை செய்து நிறைவு செய்தார்கள்.